கமலா, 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 எங்க இப்படி கூட முடியாது. பாத்தியா, என் கமலா இல்லை குடம்மா. முடியாது. கமலா குடுக்காட்டி என்ன செய்து? கமலா என் தங்கம் இல்லை, என் கண் இல்லை, குடம்மா குடுடி. அச்சா வாலி, குடுக்குறியா இல்லையா? குடுக்கறேன். அதுல என்ன இருக்குதுன்னு சொல்லணும். நான் சொல்றேன். சொல்லட்டுமா? காது காது காது. மாமி, மாமி, என்னடி அமக்கலாம்? மாப்பிள்ளை கடுதாசு எழுதியிருக்கார் மாமி. கடுதாசு எழுதியிருக்காரா மாப்பிள்ளை? எனக்கு தெரியும், பகவான் கைவிட மாட்டார். ராதா, ராதா, ஏன் ராதா ஏன் இப்படி நிக்கிறேன்? என்ன அது? என் குமாரன் கண்ணனுக்கு இரண்டாம் கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது. கல்யாண பத்திரிகையும் அனுப்பி இருக்கிறோம். இந்த விஷயம் இதுவரை உனக்கு தெரிந்திருக்கும். தெரியாவிட்டால் தெரிந்து கொள். உனக்கும் இந்த வீட்டுக்கும் இனி எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவ்வளவுதான். இப்படிக்கு தங்கம்மா.
அம்மா, உன் தலைவீடு இப்படியா முடியணும்? இதுக்காகவா என் வயிற்றுல பொண்ணா பிறந்தேன் அம்மா?
அழாதீங்கம்மா, அழாதீங்க. நல்ல காரியத்துக்கு நாம் அழலாமா? என்னை கல்யாணம் செய்து கொண்டு அவர் பட்ட கஷ்டம் போதும். என் விதி அப்படி. அவராவது நிம்மதியாக இருக்க ஆண்டவன் துணை செய்யட்டும். இனி அவர் என்பன் தான் என் துன்பத்துக்கு ஆறுதல் தர முடியும். நீங்களும் மனப்பூர்வமாக வாழ்த்துங்களம்மா, வாழ்த்துங்கள். அம்மா, அம்மா.
வசந்த காலம் இத்தனை தானா, ஏழை எந்தன் வாழ்க்கை இன்பம் நீர் தானா. வசந்த காலம் இத்தனை தானா, ஏழை எந்தன் வாழ்க்கை இன்பம் நீர் தானா.
மனம் பொதிந்த அரும்பு குவிந்து விளங்க நாணம் கொடுத்தது. மனம் பொதிந்த அரும்பு குவிந்து விளங்க நாணம் கொடுத்தது. மரபும் இதழ் முகத்தினிலே சிவந்த வண்ணம் துடைத்தது. மதுமலரே வந்து பாட வாய்த்த பருவம் இதற்கு. மாயமாகி இயற்கை தன்னை மறந்து விட்டது எதற்கு? தன்னை மறந்து விட்டது எதற்கு? வசந்த காலம் இத்தனை தானா? பண்பாடும் குயில் மிடரு மூடி போனதே. பசுமை தரும் தளிர்கள் வாடி வதங்கலானதே. கண்ணால் காணாத எந்த சுடு புயலோ என் காதல் வீட்டை தகர்த்ததையோ? யார் செயலோ, யார் செயலோ? வசந்த காலம் இத்தனை தானா? ஏழை எந்தன் வாழ்க்கை இன்பம் நீர் தானா?
அண்ணி, மாப்பிள்ளை எங்க? இத வந்துடுவா.
என்னம்மா அன்பு காணிக்க அனுப்பிச்சாங்க.
கட்டிய மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
அண்ணா, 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 சீக்கிரம் வாப்பா, நேரமாச்சு. கட்டிய மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
தாய் சொல்லை தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே. அப்படியாகட்டும்.
அண்ணா, எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாப்பா.
கட்டிய மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
தாய் சொல் தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே.
அண்ணா, இன்னும் என்னடா பண்றாங்க?
கட்டிய மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
தாய் சொல் தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே. தாய் சொல் தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே.
அண்ணா, அண்ணா,
கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
தாய் சொல் தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே.
அண்ணா, வரப்போறியா இல்லையா?
தாய் சொல் தட்டாதே, அவள் மனதை புண்படுத்தாதே.
மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
தாய் சொல் தட்டாதே, தாய் சொல் தட்டாதே.
மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன்.
வரப்போறியா இல்லையா?
தாய் சொல் தட்டாதே, தாய் சொல் தட்டாதே, தாய் சொல் தட்டாதே, தாய் சொல் தட்டாதே.
மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன். மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன். மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவனே மனிதன். அம்மா அம்மா அம்மா, மாப்பிள்ளை மாடியில இருந்து விழுந்து மண்டை உடஞ்சிட்டாமா. டாக்டர் கூட்டிட்டு போறாங்களா? ரொம்ப ஆபத்தாமா.
யார் சொன்னது? அவருக்கு ஆபத்து ஒரு காலம் வராது. என் மாங்கல்ய பலம் அவரை பாதுகாக்கும். என் மஞ்சள் குங்குமத்தை கடவுள் காப்பாற்றியே தீருவார். வள்ளி, நான் உடனே புறப்படணும். பல்லக்காட்களை கூட்டிட்டு வா.
ஆகட்டுமா.
இந்த மருந்தை மணிக்கு ஒரு தடவை கொடுத்துக்கிட்டே இருங்க. ரத்த சேதம் அதிகமாயிட்டதுனால அடிக்கடி கொஞ்சம் மயக்கம் வரும். அதுக்காக பயப்படாதீங்க.
உயிருக்குள்ள ஆபத்து இல்லையா டாக்டர்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதும்மா. எதுக்கும் ஜாக்கிரதையா இருங்க. நாளைக்கு தான் நிச்சயமாக சொல்ல முடியும்.
கண்ணா கண்ணா, பேச மாட்டியா? நான் தான்ப்பா கண்ணா. என்ன அப்பா வேணும் சொல்லப்பா.
ராதா, ராதா, ராதா.
அம்மா தாயே, நீ கொடுத்த பிச்சை இந்த மாங்கல்யம். இதை நீதான் அம்மா காப்பாற்ற வேண்டும். இந்த அபலையை கைவிட்டு விடாதே அம்மா.
என்னம்மா ஆளுங்க வந்துட்டாங்க.
இதை வந்துட்டேன்.
பொண்ணா, என்னடா இதெல்லாம்?
அம்மா வெளியே புறப்படுறாங்க எஜமா.
அம்மாவா
மாப்பிளைக்கு ரொம்ப ஆபத்தான், ராதா பார்த்துட்டு வர போறேன்.
போறா? கொஞ்ச நாள் மானம் ஏதாவது இருக்கா? டேய், நீ யாரும் போல, நீங்க போங்க போங்க போங்கடா. போறா மறுபடியும் அந்த வீட்டுக்கு போறதாவது இல்லைங்க. எங்க பட்ட
அத்தானுக்கு ஆபத்தாப்பா, அவரை பார்க்கணும்.
என்ன மறுபடியும் அங்க போய் மானம் கிட்ட வர போறியா?
அடித்தாலும் வெறுத்தாலும் அவர் தானே அப்பா எனக்கெல்லாம். அங்கே நரக வேதனை அனுபவித்தாலும் அதுதான் அப்பா என் சொர்க்கம். வேண்டாம் என்றால் விட்டு போகுமா இந்த உறவு?
உறவு உறவன் நீ தான் உயிர் விடுற. அந்த அறிவு அவனுக்கு எங்க போச்சு? மறு கல்யாணம் செய்து போறான், அந்த மடையை நான் பார்க்க போறேன். வெளியே போன்னு சொன்னவங்க வாசப்படி மிதிக்கிறதாவது கூடாது. உடஞ்ச கண்ணாடியை ஒண்ணு சேர்க்க முடியாது.
அது முடியாமல் இருக்கலாம்ப்பா. ஆயிரம் கொடுமை இருந்தாலும் கட்டிய கணவனோடு வாழ்வத்தான் ஒரு பெண்ணுக்கு பெருமை தரும். தயவு செய்து என்னை தடுக்க வேண்டாம்ப்பா. வாழாத பெண்ணை பெற்ற தந்தை என்ற அவற்று என்னால் உங்களுக்கு வர வேண்டாம்ப்பா.
அதுக்காக என்ன அவமானம் சொல்றியா?
அது அவ்வளவு பெரிய அவமானம் என்று உங்களுக்கு பட்டால் இந்த பெண் உங்களுக்கு பிறக்கவே இல்லை என்று எண்ணி என்னை மறந்து விடுங்கள். என்னை தடுக்க வேண்டாம்ப்பா.
மறுபடியும் உள்ள வரக்கூடாதுன்னு அவங்க விரட்டினா என்ன செய்வேன்? அவங்க காலில் வந்து கெஞ்ச போறேன், இல்ல அனாதை மாதிரி தெருவில் நின்று திண்டாட போறேன், அவ்வளவுதானே?
இல்லை, என் உரிமைக்காக போராடுவேன். பொறுமையின் எல்லை கண்ட ஒரு பெண் எப்படி உறுதியோடு வாழ முடியும் என்பதை நிரூபிப்பேன். சத்தியத்தின் பலத்தோடு தர்மத்தின் துணையோடு நான் போகிறேன். குலப்பெருமையை நிலைநாட்டுவேன். உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுவேன். உத்தரவு கொடுங்களப்பா.
ஷாபாஷ் ஷாபாஷ், இன்னைக்கு தாமா நீ சுபேதார் வீரமுத்துவின் செல்வ மகள். பொண்ணா எங்கடா அவங்களா?
எல்லாரும் போயிட்டாங்க எஜமா.
பாரா, இங்கதான் எங்கேயாவது இருப்பாங்க, போய் பாரு போ.
போய் வாம்மா, போய் வா. பராசக்தி உனக்கு துணை இருப்பா. போய் வா. போய் வரேன் அம்மா.
ஒருத்தரும் இல்லைங்க எஜமா, எல்லாரும் போயிட்டாங்க.
போயிட்டாங்களா? உட்காருமா உட்கார்.
ஐயா, கொஞ்சம் சீக்கிரமா போங்க. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா போங்க. தயவுசெய்து இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடுங்க.
இந்த மருந்து சாப்பிடுப்பா கண்ணா. என்ன
ராதா,
வந்துட்டேன் அத்தா, வந்துட்டேன்.
வந்து விட்டாயா? இனி எனக்கு எதுவுமே வேண்டாம். நீ என் அருகிலேயே இருந்தால் போதும், என் துன்பமெல்லாம் பறந்துவிடும். இத்தனை நாள் உன்னை பிரிந்திருந்து விட்டேன். நான் மிகவும் துர்பாக்கியசாலி.
அப்படி சொல்லாதீங்க அத்தா. உங்களுக்கு பணிவிடை செய்ய முடியாமல் பிரிந்திருந்தா நான் தான் பாவம் செய்தவன். அத்தை, அந்த மருந்து இப்படி குடிங்க.
ராதா, இனிமேல் நீ இங்கிருந்து போகவே கூடாது. அம்மா என்ன சொன்னாலும் சரி, நீ போகாதே.
இல்லை அத்தா, போக மாட்டேன். என் உயிருள்ளவரை உங்களை விட்டு பிரிய மாட்டேன். இந்த உலகில் இனி எவருமே நம்மை பிரிக்க முடியாது. மரணத்தால் கூட நம்மை பிரிக்க முடியாது அத்தா.
ஆம் ராதா, நம் உயிர் ஒன்று, உடல் தான் இரண்டு. இனிமேல் இனிமேல் யாராலும் நம்மை பிரிக்க முடியாது.
பாத்தீங்களா, அன்னைக்கு என்னமோ ரோஷம் பொத்துக்கிட்டு வந்து நாக்க புடுங்கிக்கிட்டானே, இன்னைக்கு எந்த முகத்தோட பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்தான்? ஈனமானம் இல்லாத ஜென்மம். இருந்தா குடுக்கறேன்னு சொன்ன சீர்வரிசை குடுத்திருக்க மாட்டான். அடிச்சு துரத்தினாலும் மறுபடியும் அழைச்சுக்கிட்டு வந்துட்டானே. வெறும் வாய் வீச்ச ஒழிய பை வீச்ச காணும். என்ன மானங்கட்ட வாழ்வண்ணி இது. எப்படி குடுத்தனம் பண்ணுவா பாக்குறேன். அவளை விரட்டி அடிக்கிற வரையிலும் நான் தூங்குவேனா?
பொண்ணா
ஐயா,
வா போலாம்.
நம்ம சின்னம்மா
இங்கே இருப்பா.
மாப்பிளைக்கு எப்படி இருக்குங்க? எப்படி இருக்கு சொல்லுங்க, நானும் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏன் எனக்கு கிடைச்ச மரியாதை போறாதா?
என்னங்க இந்த சமயத்திலேயா மான மரியாதை எல்லாம் பாக்குறது?
மானம் மரியாதை எங்க இருக்கு? அதெல்லாம் எப்போ போயிடுச்சு. இல்லாட்டா இன்னைக்கு அவங்க பேசின பேச்சை கேட்டு ரெண்டுல அவனை தீக்காம தலை குனிஞ்சு வந்திருப்பேனா? மனுஷ ஜென்மங்களா அவங்க.
இதெல்லாம் முன்னே தெரிஞ்சிருந்தா என் பொண்ணு இந்த வேதனைக்கு ஆளா இருப்பாள்.
என் உயிருள்ளவரை உங்களை விட்டு பிரிய மாட்டேன். இந்த உலகில் இனி எவருமே நம்மை பிரிக்க முடியாது. மரணத்தால் கூட நம்மை பிரிக்க முடியாது அத்தா.
இருந்தா குடுக்கிறேன்னு சொன்ன சீர்வரிசை கொடுத்திருக்க மாட்டான். அடிச்சு துரத்தினாலும் மறுபடியும் அழைச்சுக்கிட்டு வந்துட்டானே, எப்படி குடுத்தனம் பண்ணுவா பாக்குறேன்.
முடியாது, முடியாது. பணத்துக்காக என் பொண் வாழ்க்கை நாசமாக கூடாது.
என்னங்க இது?
பார் மரகதம் பார், என் பொண்ணுக்கு வேண்டிய சீர்வரிசை எவ்வளவு சிறப்பா செய்யறேன் பார். இந்த ஊரை ஆச்சரியப்படும்படியா செய்யறேன்.
இப்போ எப்படி செய்ய போறீங்க?
இந்த வீடு, என் பென்ஷன் எல்லாத்தையும் வித்துட்டு போறேன்.
என்ன, கடைசி காலத்துல ஏழை கொடுக்கிற வீடு, வர வைத்து சாப்பாடு போடுற பென்ஷன் ரெண்டையுமா வித்துட போறீங்க?
ஆமா, விற்கதான் போறேன். ஏழைகளுக்கு உயிரை விட மானம் தான் பெருசுங்கிறதை நிரூபிச்சு காட்டுறேன். அந்த பணப்பேய்களுக்கு தகுந்த பாடம் கற்பிக்க அவங்களே என் காலை விழுந்து மன்னிப்பு கேட்கும்படி செய்யறேன் பார்.
அத்தா, ஏ அத்தா, அத்தா, இது பாருங்க, பிஸ்கட் கொண்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கும், தித்திப்பா இருக்கும். சாப்பிட்டு பாருங்க அத்தா. அத்தா, அத்தா, சாப்பிட்டு பாருங்க அத்தா. அந்த ராதா கொடுக்கிற மருந்து மாதிரி கப்பாவே இருக்காது. சாப்பிடுங்க அத்தா. அத்தா, அத்தா, சாப்பிடுங்க அத்தா. சாப்பிடுங்க அத்தா.
என்னடிம்மா, என்ன செஞ்சாவ சொல்லு?
அந்த ராட்சசி என் கையை ஒடிச்சிட்டாமா.
ஐயோ, என்னடி என்ன செஞ்சவா சொல்லு சொல்லுமா.
அத்தை, அத்தானுக்கு ஆசையா பிஸ்கட் கொடுத்துட்டு இருந்தேன். அப்ப இந்த ராதா இல்ல, ராதா கைய முறிச்சு பிளேட்டை புடுங்கி கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க.
அழாதடி அம்மா, அழாதே. அந்த தரித்திரத்தை இப்பவே இந்த வீட்டை விட்டு துரத்தல என் பேர் தங்கமில்லை. அழாதே. அட வேலு, போய் ஒரு வண்டி கொண்டா.
வேலு
என்னடி தரித்திரமே, முதல்ல என் வீட்டை விட்டு வெளியே போ, வெளியே.
உங்க வீடு உங்களுக்கு மட்டும் சொந்தம் இல்லை அத்தை. இந்த வீடு எனக்கும் சொந்தம் தான். இங்க உங்களுக்கு எவ்வளவு அதிகாரம் உண்டோ அவ்வளவு அதிகாரம் எனக்கும் உண்டு.
ஓஹோ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? அதிகாரத்தை பத்தி பேச நீ யாருடி?
உங்க மருமக.
மானம் கெட்டவளே, மருமகளா மருமக, போடி வெளியே.
சத்தம் போடாதீங்க, அவர் தூங்குறார்.
அவராவது சவராவது போடினா. அவனுக்கும் உனக்கும் ஒருவித சம்பந்தமும் கிடையாது.
நீங்க கிடையாதான்னு சொல்லிட்டா விட்டு போயிடுமா இந்த சம்பந்தம்?
விட்டு போகாது, போகும்படி செஞ்ச
அது உங்களால முடியாது. பல ஜென்மங்களாக தொடர்ந்து வரும் பாசத்தின் உறவு, ஆண்டவன் ஒன்று சேர்த்த அன்பின் உறவு, சாகும் வரையில் விட்டு போகாத இந்த உறவு.
அப்படின்னு இப்பவே செத்துக்கொள்ள.
உதையுங்க, அடியுங்க, கொல்லுங்க. செத்தாலும் அவர் காலடியில சாவேனே தவிர இங்கிருந்து மட்டும் போக மாட்டேன். போக மாட்டேன். உங்கள் தகாத பேச்சிலே சித்திரவதை அனுபவிக்கிறதை விட தாகத்தால் சாகிறது எவ்வளவு மேல்.
இத பாரு, கடைசியா சொல்றேன், இனிமே இங்க இருந்த மரியாதை கெட்டுடும்.
நானும் அதே தான் சொல்றேன். அளவுக்கு மீறினா அத்தைங்கிற மரியாதை போயிடும்.
என்னடி வாயாடுற? நான் எடுத்து போடுறாப்புல போட்டுடுவேன்.
பார்க்கலாம் அதையும்.
பிடிவாதமா பிடிக்கிறேன், நான் அவனை பெத்தவடி பெத்தவன்.
அதிகாரமா பண்றீங்க? நான் அவருக்கு வாழ்க்கைப்பட்டவன். அவர் அருகில் இருப்பது என் பிறப்புரிமை. இதை யாராலும் தடுக்க முடியாது.
ராதா,
அத்தா
ராதா, எங்க இருக்க?
இங்கதான் இருக்கேன். இத பாருங்க.
ராதா, நீ என் அருகில் இருந்தால் நான் எவ்வளவோ நிம்மதியாக இருக்கிறேன். நீ என்னை விட்டு சென்றால் என் நிம்மதியும் உன்னோடு சென்று விடுகிறது. ராதா, ஏன் அழுகிறாய்?
அழல அத்தா,
ஆனந்த கண்ணீர்.
இல்லை, ஏதோ சொல்ல முடியாத வேதனையை மறைக்க பார்க்கிறாய்.
இல்லை அத்தா, ஒன்றுமில்லை. வேதனை எல்லாம் தீர்ந்து விட்டது. இனி எதை பற்றியும் கவலை இல்லை.
ஆம் ராதா, கவலையற்ற போது கண்ணீருக்கு வேலை இல்லை. எங்கே உன் இன்ப புன்னகை, ஆனந்த ரேகை படிந்த அந்த அன்பு சிரிப்பு. ஆஹா, இந்த அன்பின் சிரிப்பு இல்லாவிட்டால் இவ்வுலகம் தோன்றிய போதே அழிந்திருக்கும் ராதா.
என் சிரிப்பு உங்களுக்கு அமைதி தருமானால் ஆயுள் பூராவும் சிரித்துக் கொண்டே இருப்பேன் அத்தா.
நான் ரசித்துக் கொண்டே இருப்பேன் ராதா.
சவாஷ் சவாஷ். பாத்தீங்களா என் பொண்ணுக்கு போற சீதனத்தை? பாக்குறவங்க அப்படியே பிரமிச்சு போகணும். இனிமே அவங்க என் பொண்ணை ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? வேண்டாம், அமக்கலமா வச்சுக்க.
அடாடாடாடா, ஊரே அமக்கலப்படுத. என்ன சீர்வரிசை, எவ்வளவு செலவு? ஆமா ஆமா, சீர்வரிசை கொடுத்தே மனுஷன் சீரழிஞ்சு போயிடுவான் போல இருக்க.
ஜானகி, பாத்தியா சீர்வரிசைய? பிறந்தா ராதாவே பொண்ணா பிறக்கணும், எதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். புரிஞ்சுதா? என்னானாலும் சரி, இனி ஒரு நிமிஷம் கூட என் வீட்டுல அவ இருக்கக்கூடாது. கழுத்து பிடிச்சு வெளியே தள்ளுங்க. பலே கைக்காரி அவ. மிஞ்சினா கெஞ்சினா, கெஞ்சினா மிஞ்சினா. ஜாகிரதை, தாட்சியமே வேண்டாம், பிடிச்சு தள்ளுங்க. என்னடி இடிச்ச புளி மாதிரி உட்கார்ந்துருக்க? போடி. அப்பா, கண்ணில்ல உனக்கு, ஊசியாலையே குத்துற. போடி போ. எங்கேடி போறேன்? என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க? புரியுங்க, நில்லுங்க. கிட்ட நெருங்கினா தலை தெரிச்சு போயிடும். பெண் துணிஞ்சா எதுக்கு எவராலும் முடியாது. போறீங்க, நெருப்போடையா விளையாடுறீங்க? அடைச்சி அவளுக்கு பயந்துட்டு ஓடுறீங்களே. புரியுங்க, புரியுங்க. அப்பா கிட்ட போய் சொல்லு.
என்ன பாக்குறீங்க? பிடிச்சு தள்ளுங்க. இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு ஆகணும். இழுத்து தள்ளுங்க. தள்ளுங்க, தள்ளுங்க.
பாருடி சீர்வரிசைய. அட, குழந்தைக்கு தொட்டில் கூட கொண்டு போறாங்க. அதுக்கு என்னடி, கடவுள் கண் திறந்தார் எவ்வளவு நாழி.
எல்லா பேரும் இல்லைங்க. எங்கடா உங்க எஜமானியம்மா? கூப்பிடு. சீர்வரிசெல்லாம் பார்த்துட்டோம். ஏ பொண்ணா, கத்துக்கொண்டா. இந்தா பணத்தெல்லாம் சரியா எண்ணி பார்த்து சொல்லு. ம், ஆட்சி தீர அனுபவிக்கிட்டோம். ராதா, ராதா, ஆமா ராதா, வாமா. உன் மாமியாரைய கூப்பிடு. சீரு வரிசைன்னு பொறுமிட்டு இருந்தாலே வந்து பார்க்க சொல்லு. அப்படியே அசந்து வாய பொழந்துவான். அம்மா, என்னம்மா என்ன நடந்தது? ஆ,
எல்லாம் நியாயமாத்தான் நடந்திருக்கு. நான் செய்த பாப்பத்திற்கு தகுந்த தண்டனை இதை நான் அனுபவிச்சே ஆகணும். நல்ல வாழ வேண்டிய குடும்பத்தை நாசமாக்க நினைச்சு பரிசுத்தமான இவங்க மனசுக்கு பாழ்படுத்தி ஆண்டவன் என்னை தண்டித்து விட்டார். அம்மா, உன்னை சித்திரவதை செய்து படாத பாடுபடுத்தினேன். நீ பொறுமையாக இருந்து உன் புருஷனை காப்பாற்றணும். பிறந்த இடத்திற்கும் புகுந்த இடத்திற்கும் பெருமை தேடின என்னை மன்னித்து
அம்மா, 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 அம்மா,
கண்ணா, நீ என்னை மன்னிக்கடப்பா.
அம்மா,
என் மேலிருந்து பாவியும் கூட பெத்த பிள்ளை மேல் இல்லாத பாவியாயிட்டேன். அழாதடா, அழாதே. என்னை மறந்து விடு, என்னை மறந்து விடு, என்னை மறந்து விடு. ஆண்டவர் கிருபையால் நீங்க ஆனந்தமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும்.
இன்னுமா நிக்கிறீங்க? போங்க. என்ன என்னங்க?
இன்பமே பொங்குமே, இன்பமே பொங்குமே.
ஒன்றானோம் நெஞ்சிலே உறவானோம் அன்பிலே, ஒன்றானோம் நெஞ்சிலே உறவானோம் அன்பிலே,
என்னாலும் இல்லறமே இனிதாக செல்லுமே. இன்பமே பொங்கு.